ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகை ரம்பா அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். நான் விஜயகாந்த் சார் கூட ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கிறேன், தர்ம சக்கரம். அந்த திரைப்படத்தில் அவர் கூட நான் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சில நினைவுகள் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. எப்படின்னா ஷூட்டிங்க்கு கரெக்டாக வந்துடுவார். நாங்கள் வரதுக்கு முன்னே ஒன் ஹவருக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படியே நிற்பார். நாங்களாம் அந்த டயத்தில் தான் குளிச்சுட்டு கிளம்பி வருவோம். அவர் ஸ்பாட்டில் நிற்பார் அந்த டயத்தில். அப்படி ஒரு அக்யூரேட்டாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு மனிதர். அது மாதிரி அவருங்க ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக நிற்பாங்க. அவங்க கூட நின்று நின்று ஃபோட்டோ எடுப்பார், சலிக்காமல் ஃபோட்டோ எடுப்பார். அப்படி ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு கலை திரையுலகிலே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நல்ல மனிதர். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் கூட ஒரு படம் பண்ணியிருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நிறைய படங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் கிடைக்கல. அவர் கூட அந்த ஒரு படம் பண்ணதே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு பெரும் விஷயம் என்று நடிகை ரம்பா அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் என்ற ஒரு நல்ல மனிதன் வாழ்க்கையை பற்றி நாம் நினைக்கும் போது மிக அற்புதமாக தான் இருக்கிறது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் கேப்டன் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ரம்பா கூறியதை பார்த்தோம்.